ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஹெல்த்தியான கீர் ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. அனிமிக் இருக்கிறவங்க, மூட்டு வலி இருக்கிறவங்க, நரம்பு கோளாறு இருக்கிறவங்க, எலும்பு பலவீனமாக இருக்கிறவங்க, ஹை பிபி இருக்கிறவங்க, அதுக்கப்புறம் ஆஸ்துமா, அலர்ஜி இந்த மாதிரி இருக்கிறவங்களாம் தாராளமாக இந்த முருங்கைப்பூவை வாரத்தில் ஒரு ரெண்டு நாளாவது எடுக்கலாங்க. இன்றைக்கி முருங்கைப்பூ வச்சு தான் நான் ஒரு ரைஸ் கீர் பண்ண போகிறேன். இது வந்து மெ மெயினாக இந்த கேன்சர் செல்லை கூட தடு அழிக்கக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆஸ்துமா, அலர்ஜி இருக்கிறவங்க தாராளமாக இதை வந்து எடுக்கலாங்க. இந்த கீர் பண்ணுறதுக்காக நான் ஜவ்வரிசி ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போட்டு ஏற்கனவே குக்கரில் வேக வச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ஏலக்காய் தூள் அரைச்சி வச்சுருக்கேன். பாதாம் பிசினை ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு பொடி அரைக்கணுங்கிறதுக்காக பச்சரிசி வந்து ஒரு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேங்க ரெண்டு மணி நேரம். இப்போ ஏலக்காய் அந்த பச்சரிசியை போட்டுக்கலாங்க, ஏன்னா ஒரு திக்னஸ்க்காக. அதுக்கப்புறம் பாதாம் பருப்பு ஒரு பதினஞ்சு பாதாம் பருப்பை தண்ணியில் ஊற வச்சு அந்த மேல் தோலை மட்டும் எடுத்து இதை மிக்சியில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ட்ரையாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பால் விட்டு அரைச்சிக்கலாங்க. இதுக்கு வந்து தேவைப்படுறது ஒரு நாலு கப்பு பால், அதாவது ஒரு அரை லிட்டர் பால் கண்டிப்பாக தேவைப்படும். இப்போ அந்த பால் விட்டே நான் அரைச்சி எடுத்துக்கிறேங்க. இந்த அரிசி போடுறதுனால டேஸ்ட்டும் கூடும், நம்மளுக்கு ஒரு திக்னஸ் கிடைக்கும். நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு இந்த கீர்னு கூட சொல்லாங்க. நல்லா சில்லுன்னு பாட்டில் வச்சு கொடுத்து பாருங்க, குழந்தைங்க அது என்னன்னு தெரியாமையே குடிப்பாங்க. முருங்கைப்பூவில் நிறைய வித சத்துக்கள் இருக்குதுங்க. அதாவது விட்டமின் சி நிறைய இருக்குது, பி ஒன் பி டூன்னு இந்த மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க. எலும்புகளுக்கு மெயினாக வந்து ஸ்ட்ரென்த்தை கொடுக்கக்கூடியது. இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நெய் விட்டு முந்திரி திராட்சை மட்டும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த வாஷ் பண்ண முருங்கைப்பூ நல்லாவே அந்த காம்பெல்லாம் நீக்கிட்டு முருங்கைப்பூ வந்து நல்லா வாஷ் பண்ணுங்க. ஏன்னா அந்த நம்ம அந்த பூ பறிக்கிறப்பயே தெரியும், அந்த சின்ன சின்ன பச்சை கலரில் க்ரீன் கலர் நல்லா அந்த ஒரு பூச்சி வரும், அது நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாது. அதனால நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு இப்போ நெய்யில் ஃபஸ்ட்டு அதை நல்லா வறுத்துட்டோம்னா அதில் இருக்கிற ஒரு துவர்ப்பு தன்மை போயிடும். நம்மளுக்கு வேகிறப்ப நல்லா சாஃப்டாக வேகும். அதனால தான் நெய்யில் வந்து வ வறுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம பேஸ்ட்டாக அரைச்சி வச்சதை பாலோட சேர்த்து விட்டுக்கலாங்க. திரும்ப இன்னும் எக்ஸ்ட்ரா பால் கூட நம்ம அதோட விட்டுக்கலாம். ஏன்னா அந்த பாலில் வேக வேக அந்த பூ வந்து நல்லா சாஃப்டாகி நம்மளுக்கு வந்து அந்த பூ வந்து இந்த முருங்கைப்பூ தானான்னு தெரியாத அளவுக்கு இருக்கும். இப்போ அதை நல்லா வந்து வேகணுங்க. வெந்ததுக்கு அப்புறமா நான் ஏற்கனவே ஜவ்வரிசி வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்திக்கலாம். மெயினாக இந்த அல்சர் பிரச்சனை இருக்கிறவங்கலாம் இந்த மாதிரி முருங்கைப்பூ இந்த ஜவ்வரிசி பாதாம் பிசினோட சேர்த்து எடுக்கிறப்ப அவ்வளோ ஒரு நல்லா இருக்கும். கான்ஸ்டிபேஷன் இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி எடுத்து பாருங்க, அவ்வளோ ஒரு நல்லது. அதுக்கப்புறமா இப்போ வெள்ளை கரைசலை சேர்த்துறேங்க. வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நான் வெல்லம் சேர்த்திருக்கிறேன். கருப்பட்டி வேணுங்கிறவங்க தாராளமாக கருப்பட்டி சேர்த்திக்கலாம். இப்போ அதை பூவும் வெந்துருச்சு, அந்த ஜவ்வரிசியும் நல்லா அதோட வெந்துருச்சு. இப்போ வந்து வெள்ளை கரைசலை ஊற்றி நல்லா கொதி வ வர்றப்ப ஏலக்காய் தூளை வந்து சேர்த்துறேங்க. இதை சேர்த்திட்டு நல்லா கொதிக்க வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா கார்னிஷ்க்கு நட்ஸ் எல்லாம் நிறைய மேலே நம்ம தூவிக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குற மாதிரி இருந்தால் தாராளமாக ஸ்கூல் விட்டு வர டைமில் இந்த மாதிரி நட்ஸ் நிறையா போட்டு கொடுத்து பாருங்க. வேண்டான்னு சொல்லாமல் கேட்டு வாங்கி குடிப்பாங்க. இப்போ நல்லா அந்த பாட்டை வந்து நான் கூல் பண்ணிட்டேன் ஃப்ரிட்ஜில் வச்சு. இப்போ பாதாம் பிசினை உள்ளே சேர்த்து கலந்து வச்சுட்டு அப்படியே எடுத்து சர்வ் பண்ணி பாருங்கள். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது முருங்கைப்பூ கீரான்னு கேட்குற அளவுக்கு இருக்கும், அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் நம்மளுக்கு நிறைய நட்ஸ் எல்லாம் சேர்ந்துருக்கு, பால் சேர்ந்துருக்குது. அதனால் ஒன்றுமே தெரியாமல் கேட்டு வாங்கி குடிப்பாங்க. இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் ஒரு சேவில் போட்டு வச்சுக்கோங்க. எங்கள் சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எண்டில் ஒரு லைக் பட்டனையும் தட்டிடுங்க. அருமையான முருங்கைப்பூ ரைஸ் கீர் ரெடி. இப்போ நான் எல்லாம் ஃப்ரிட்ஜில் வந்து பாட்டை எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. நல்லா சில்லுன்னு இருக்குது. நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு அருமையான ஒரு டேஸ்டான ஹெல்த்தியான ஒரு கீர்னு கூட சொல்லுவேங்க. முருங்கைப்பூ கீர் எப்பயும் பொரியல் கூட்டுன்னு செய்யாமல் இந்த மாதிரி ஒரு தடவை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.